So welcome to Sayalkudi series part 2. நீங்கள் இந்த வீடியோவில் மூக்கையூர் பீச்சை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்கே கார் பார்க்கிங் இதெல்லாம் இருக்குது. கார் இதெல்லாம் வந்து இங்கே நிப்பாட்டிக்கோங்க. பைக் வந்தாலும் இங்கே நிப்பாட்டிக்கலாம். நிப்பாட்டிட்டு உள்ள பீச் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், கிட்டக்க தான் இருக்குது. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து 113 கிலோமீட்டர் தள்ளி இருக்க மூக்கையூர் பீச் தான் வந்திருக்கோம். மதுரையிலேருந்து மொத்தம் 113 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே Sayalkudi இருக்கும். Sayalkudi க்கு அப்புறம் மூக்கையூர் பீச் தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே போயிட்டு நம்மளுக்கு வியூ பாயிண்ட்லேருந்து நிறையா இருக்குது. நீங்கள் தனுஷ்கோடி போகிறதுக்கு இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறோம்.
Let's go.
Bag இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
போதுங்க, இங்கே ஒரு கடையை போட்டுருவோம்டா.
ம். கடையை போட்டுருவோம்.
அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் வராங்க. ஆனால் ஹோட்டலு கடை எதுவும் இல்லை.
ம். எதுவுமே இல்லை.
இந்த பீச்சுக்கிட்ட நடந்து போகிற தூரத்தில் தான் நம்ம கடல் இருக்குது. ஸோ கிட்டக்க தான் இருக்குது. நீங்கள் ஈஸியாக வாக்கபிள் எங்கேயாவது நடந்து போயிடலாம்.
ரொம்ப பக்கம்.
இந்த போர்டில் எழுதியிருக்காங்க எம்ஆர்கே கேங்ஸ்டர்ஸ் பாத்துவா பங்காளி பல இருக்கு. ஏன்னா இங்கே ஃபுல்லாக மீன் பிடிக்கிறது ஃபுல்லாக வலைங்களாம் இருக்குது. ஸோ அதனால் இங்கே நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து கீழே பார்த்து நடங்க.
ஏய், அந்த இடத்துக்கு போகணும்டா. ஃபோட்டோ எடுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
அந்த வியூ பாயிண்ட்டுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே போயிட்டு ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறோம். இங்கே போயிட்டு நம்ம குளிக்கிறது எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். பீச் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. கந்தல்
இன்றைக்கி நம்ம வந்தது வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு லீவ் டே. ஸோ கொஞ்சம் பேர் இப்போ வந்திருக்காங்க. இதே நீங்கள் வீக்கெண்ட்ஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். பட் நீங்கள் தனுஷ்கோடி ராமேஸ்வரம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே கூட்டம் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா இது முக்கால்வாசி பேர்த்துக்கு இந்த பீச் இங்கே இருக்கிறது தெரியாது. எல்லோரும் வரவங்க என்ன வருவாங்கன்னா தனுஷ்கோடி போவாங்க, ராமேஸ்வரம் போவாங்க. இந்த சைடு வரவங்க தூத்துக்குடி இதெல்லாம் போயிடுவாங்க. அங்கிட்டு பேர் திருச்செந்தூர் போயிடுவாங்க. இந்த பீச் யாருக்கும் வரமாட்டாங்க. ஸோ இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பீச் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஃபேமிலி தான் எல்லாமே வந்திருக்காங்க. ப்ரைவேட்டாக என்ஜாய் பண்ணலாம். ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. வாங்க பாயிண்ட் சொல்லிட்டு வாங்க அப்படியே. இதுக்கிட்டேயே மூக்கையூர் துறைமுகம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு இதெல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நிறைய போட் இருக்குது. நீங்கள் ஆள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க, எக்ஸைட்டிங்காக இருக்கும். டக்குன்னு போய் காட்டலாம் வாங்க.
மீன் விற்கிறாங்க நினைக்கிறேன்.
போய் பார்ப்போம்.
ஆனால் இங்கே அலை அடிக்குது.
அலை வரும்
அலை அடிக்கிற பீச்சு பக்கத்துல குளிங்க.
இங்கே பார்த்தீங்க.
நீங்கள் குஷி பீச்சு ராமேஸ்வரம்லாம் போனால் அலை அடிக்காது, நீங்கள் ஜாலியாக குளிக்கலாம். ஆனால் இங்கே கொஞ்சம் லைட்டாக அலை அடிக்கும். சும்மா நீச்சல் தெரியாத அங்கே போய் குளிங்க, நீச்சல் தெரிஞ்சால் இங்கே வந்து குளிங்க.
எங்களுக்குமே நீச்சல் தெரியாது.
காலம் மட்டும் நினச்சிட்டு வந்துடும், காலம் நினச்சிட்டு வந்துடும், அவ்வளோதான்.
அப்படியே உள்ளே போய் இறங்க போகிறோம்.
ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை, லைட்டாக.
இது வரையுமே அடிச்சிருக்கு. பெருசாக வந்தால் இது வரையும் வரும். காலேஜ் கிளம்பிட்டாங்கடா. போட்டோ.
செம்மையா இருக்கு.
நம்ம அங்கே போயிருந்தோம்னா கடலுக்குள்ள போய் ஃபோட்டோவாக இருக்கு சூப்பராக.
அதான் இவ்வளோ வந்து இறங்குவோம், பார்த்துட்டு பார்த்துக்கலாம். ஐயா கூடாது.
இது வரைக்கும் தான். இப்போ நம்ம ஃபோட்டோ ஷூட் செக்ஷன் போயிட்டு இருக்கு. தலைவர் வேற லெவலில் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிறீங்க. அப்படி ஃபேமிலியோட வாங்க கண்டிப்பாக. வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா கூட்டமே இருக்காது. அங்கே காட்டுறோம், சுத்தமாக கூட்டமே இருக்காது. நல்லா ஒரு ப்ரைவேட்டான பீச்சு. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இத்தனைக்கும் லீவ் டைமு, லீவ் டயத்துல இவ்வளோ தான் கூட்டம் மொத்தமே. நீங்கள் ஒர்க்கிங் டைம்ஸ்லாம் வந்தீங்கன்னா இன்னும் கூட்டம் கம்மியாக இருக்கும். நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக ஆழமுமே இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ள லேடிஸ்லாம் உள்ளரையும் குளிக்கிறாங்க. நீங்கள் உள்ள லேடிஸ் சின்ன பிள்ளைங்களாம் உள்ள வரையுமே போய் குளிக்கிறாங்க. லைட்டாக கொஞ்சம் அலை அடிக்கும். அலை அடிக்கிற போர்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் உள்ளே போயிட்டீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக குளிக்கலாம்.
பீச்சை பார்த்துருப்பீங்க எல்லாரும். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முக்கில் தெரியும். அந்த வியூ பாயிண்ட்ல போய் உங்கள் ஃபோட்டோஸ், vlog இதெல்லாம் எடுக்க போகிறோம். இப்போ என்னன்னா இங்கே வந்து அலை ரொம்ப வருது. நீங்கள் குளிக்கிறது வந்துட்டு சேஃப்டியாக முன்னாடி நின்று குளிச்சுக்கலாம். என் ஆள் காட்டிக்கோங்க. ம் எவ்வளோ மட்டும் அங்கே ஆள் நிற்கிறாங்களா, அது அளவுக்கு மட்டும் நீங்கள் உள்ளே இறங்கினா போதும். அதுக்கு மீறி உள்ளே இறங்காதீங்க. நீச்சல் தெரியலனா, நீச்சல் தெரிஞ்சாலும் அது வரையும் மட்டும் போங்க. சேஃப்டியாக குளிங்க. இப்போ வந்துட்டு எனக்கு நீச்சல் தெரியாது, இவனுக்கு தெரியாது, இவனுக்கு தெரியாது.
யாருக்குமே நீச்சல் தெரியாது.
இந்த வீடியோ எடுக்கிறான்.
உங்களுக்கு லைவாகவே நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறோம். நீச்சல் தெரியாதவங்க எப்படி உள்ள குளிக்கணும் லைவ் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறோம் உங்களுக்கு.
இவரை ஃபர்ஸ்ட்
நீச்சல் தெரியாம நாங்க இந்த பீச்ல எப்படி குளிக்க போறோங்கிறது உங்களுக்கு சொல்ல போறோம். ஆனா கமெண்ட்ஸ் கீழே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களை நம்பி உள்ள இறங்காதீங்க. ஏன்னா
ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் அலை ஸ்பீடு ஃபோர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. சின்ன பிள்ளைங்களாம் உள்ள குளிக்கிறாங்க. நாங்கள் மொதல் வாரமாக நாங்களே பயந்தோம், என்னடா அலை இவ்வளோ ஸ்பீடாக வருது குளிக்கலாம்னு பயந்தா. உள்ள சின்ன பிள்ளைங்களாம் குளிச்சுருக்காங்க. கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மொதல் ஒரு ஃபோட்டோ செட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு குளிச்சு காட்டுறோம் வந்து.
ஹைட்டா இருக்கிறவங்க கொஞ்சம் உள்ள இறங்கிக்கலாம். நீச்சல் தெரியலனாலும் கொஞ்சம் பாதி தூரம் இறங்கலாம், இறங்கி குளிக்கலாம். அதை காட்டுறோம். இப்போ உங்களுக்கு வியூ பாயிண்ட் காட்டுறோம். அங்கே தான் நம்ம போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆனால் ட்ரெஸ் நீட்டாக இருக்கும்போது நம்ம இப்போ மொதல் ஃபோட்டோ எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சு ஈரமாக்கினா பரவாயில்ல.
இங்க பாத்துக்கோங்க, கீழே பாருங்க. சொன்னா படிச்சு படிச்சு கேட்க மாட்டேன்ட்டான். இதை கொஞ்சம் காட்டுங்க, ஜூம் பண்ணுங்க, எல்லாம் ஜூம் பண்ணுங்க. இங்க பாருங்க,
லோடு லோடு மண் இருக்குடா, உள்ள மண்ணா இருக்கு. உள்ள
இந்த மண்ணை எடுத்துட்டு போயிட்டு மதுரையில ஒரு வீடே கட்டலாம். அந்த அளவுக்கு மண்ணை சேமிச்சு வச்சிருக்கான்.
ஆற்று மணல் கொள்ளையடிக்கிற மாதிரி நாங்கள் கடல் மணல் கொள்ளையடிக்கிறோம்.
ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இவனை தான் உதாரணம். இந்த மாதிரி யாருமே ஷூ போட்டு வராதீங்க, செப்பல் போட்டுக்கோங்க. செப்பல் கழட்டி ஓரத்தில் வச்சுட்டு சும்மா நடங்க.
நீங்கள் செப்பல் போட்டு வந்தீங்கன்னா கடலுக்குள்ள அலையோட அலைய அடிச்சு போயிரும் செப்பல். ஷூனா உங்களுக்கு சேஃப்டி.
ஷூ சேர்த்து அடிச்சு.
இப்போ என்னன்னா எங்கள் கேங்கில் வந்து இவனுக்கு மட்டும் நீச்சல் தெரியும், எங்கள் யாருக்குமே தெரியாது.
எடுக்கிறதா
ஸோ இவனை மாதிரி உங்க கேங்கில் யாராச்சும் ஒரு நீச்சல் தெரிஞ்சாலும் கூட்டிட்டு வாங்க. அப்புறம் சேஃப்டியாக இருக்கும். நோட்டீஸ் பண்ணிக்கோங்க,
பண்ணு வேற, சேஃப்டி வேற. சேஃப்டி ஃபர்ஸ்ட்.
சேஃப்டி முக்கியம். அப்புறம் நாங்கள் தான் சொன்னோம்னு சொல்லி உள்ளே இறங்குறது, இவனுக்கு தான் சொல்கிறேன் உள்ள இறங்க நியூஸ் சேனல் எங்களே மேலே தோற்றக்கூடாது.
அது கம்பெனி பொறுப்பாகாது.
கம்பெனி பொறுப்பு இல்லை. இங்க பாருங்க, நத்த நத்த நத்த. இங்க பாருங்க, எக்ஸைட்டிங்.
உயிரோட நண்டுடா அது.
நண்டு இல்லடா, நத்தடா.
உயிர் இருக்குடா பாரு. குடு.
சங்கு சங்கு ஏய் நத்தடா, அது லூசு நத்தடா.
நண்டுடா, அதான் பாருடா நண்டுடா.
நத்தது
இங்கே பாருங்க, காட்டுறோம் காட்டுறோம் காட்டுறோம். யாருங்க உயிரோட இருக்கு. உங்களுக்கு அசைறது தெரியுதான்னு தெரியல.
புறா எடுத்து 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 காமிடா, எடுத்து காமிடா.
அசைய எடு எடு எடு.
சும்மா யாரும் ஒண்ணும் பண்ணாதடா.
ஏய் கடிச்சு கிடிச்சு வச்சிருச்சுடா.
கடிக்காதுடா அது, கடிக்காதுடா அது.
கொடுக்கலாம் இருக்குடா அதுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா நத்தை இருக்கு. இந்த மாதிரி நிறையா நீங்கள் அரிய வகை உயிரினங்கள் பார்க்கலாம்.
இங்க ஒரு சங்கு.
இங்கே பாருங்க, டிஃப்ரெண்டான சங்கு. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இதை நீங்கள் கொண்டு போயிட்டு ராமேஸ்வரத்துலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விற்கலாம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. பெரிய பெருசுடா.
இங்கே பாருங்க, பெருசு பெருசு
இல்ல உயிர் இருக்கு
உயிர் உள்ள நண்டு.
பாருங்க, தெரியும் நினைக்கிறேன்.
இந்த இதுக்கே உயிர் இருக்கு. அப்படியே அமைதியாயிடுச்சு தூக்கணும் உடனே. இதுக்குள்ளேயுமே இருக்கு. இதுக்குள்ள ஏய் வாடா, உள்ள வாடா.
அது அவங்களுக்கு போல இருக்கக்கூடாது.
உண்மைதான்.
ப்ரோ யூடியூபரா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம்.
சேனல் பேரு?
Mister dude bro, dude. நீங்கள் தான் எடுத்து வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ, சும்மா விளையாட்டுத்தனமா இருக்கு.
Okay okay.
நிறைய சாப்பிட்டு இருக்கு.
அதான் உள்ளே போனால் பார்க்கலாம். நாங்கள் எப்படி ஷூட் எடுத்து வந்தால் உள்ளே போனோம்.
என்ன சும்மா
இருக்கட்டும் ப்ரோ, இந்த இருக்கட்டும், நான் போய் முடிச்சு சாப்பிட்டுட்டு. நீங்கள் எந்த ஊர் தானா நீங்கள்?
இல்லை, நான்
மதுரையா? நானும் மதுரை தான்.
மதுரை
மதுரையா? எந்த ஏரியா?
தெற்குவாசல் மதுரை. ஆமாம். சரி ப்ரோ, சரி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாடா உள்ள வாடா. இப்போ நத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அந்த வியூ பாயிண்ட் போகிறோம். வியூ பாயிண்ட் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கடலாக இருக்குது. என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் பார்ப்போம். என்ன இருக்குன்னு காட்டுறோம் உங்களுக்கு.
அந்த பாலைவனத்துல எல்லாம் உருண்டு வரும்
ஏ இங்கே பாரு, அந்த இது இது ஏ புறா அலையில போயிடாம
சுத்தமாதுரா.
கடிச்சுக்கிட்டோம்.
பூச்சிடும்.
கடிச்சுக்கிட்டோம்.
பூச்சிடா அது நிஜமாலும்
அது பார்த்தீங்களா அப்படி ஓடுச்சுன்னு.
பூச்சிடா அது.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
அரிக்கும் போது
இங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி அரிய வகை உயிரினங்களெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஆனா இது ஏதோ இதுடா
இதை உயிரினங்கிறீங்க. ஒருத்தர் கடிச்சிச்சு தூக்கி போறாரு.
அது ஆனா பூச்சியே இல்லை, அது சும்மா ஏதோ ஒண்ணு. அதை பார்த்து பயந்து அங்கே பாருங்க, ஏதோ ஒன்று ஓடுது.
ஒரு கடலுக்குள்ள இருக்கு பேப்பரு.
பேப்பரு.
அவங்க மக்கள் வந்துட்டாலே குப்பை போடாம இருக்க மாட்டாங்கல்ல. குப்பை போடணும்னா அவனுக்கு மனசு வராது.
இந்த மாதிரி கவர்லாம் போடாதீங்க. ஸோ பிளாஸ்டிக் வந்து அவாய்ட் பண்ணுங்க. போட்டீங்கன்னா டஸ்ட்பின்லாம் இருக்கு, அங்கே போய் போட்டுக்கோங்க. ஹாய் பாப்பா. சரி, கடையில் போய் பார்ப்போமா என்ன இருக்குன்னு.
அவர் ஃப்ரேம்குள்ளேயே வர மாட்டேங்கிறாரு.
வியூ பாயிண்ட் போட்டு வந்தோம்.
பாத்து நீ பாத்து நடந்து வா.
இங்கே பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்கன்னு. கட் பண்ணி போய் எடுத்து.
கட் பண்ண
நம்ம ஆளுங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோவேன்.
அங்கிட்டு காமி, அங்கிட்டு காமி,
ஏண்டா நம்ம ஆளுங்க
ஏன்னா
டேய் அங்கிட்டு காமிச்சு கட் பண்ணு.
வந்தாங்கன்னா இப்படிதான்.
கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு கட் பண்ணு.
ஏ நம்பி,
டேய்
இந்த மாதிரி உன் குழந்தைகளை கூட்டிட்டு என்ஜாய் பண்ணலாம். குழந்தை இருந்துச்சுன்னா கூட்டிட்டு வரலாம்.
அப்படியே எனக்கு காட்டுங்க, அதை காட்டு, நீ காட்டு, வீடியோ சொன்னா காட்டாது. அந்த பாட்டில் பாருங்களேன், அந்த பாட்டில் இங்கே வா, இங்கே வீடியோ காட்டு, இங்கே வீடியோ காட்டு, திரும்ப இங்கே திரும்ப. இவனுங்க பாட்டிலை பார்த்து யார் யாரும் எதை எதோ பார்த்து இது பண்ணுவானுங்க.
மது பழக்கம் உயிரிழ,
இவனுங்க பார்த்தீங்கன்னா பாட்டிலை பார்த்து இது பண்ணுறானுங்க.
மது பழக்கம் உயிர்.
அவனுக்கு மதுரை இங்க இப்படிதான் எல்லாம் இப்படிதான் குடிச்சிட்டு அப்புறம் வந்து கீழே
ஆனால் இங்கெல்லாம் எதுவும் அன்வான்ட் டஸ்ட்லாம் கொண்டு வராதீங்க. சும்மா வாங்க, நல்லா சாப்பிடுங்க, குளிங்க, என்ஜாய் பண்ணுங்க. அந்த சரக்கு தம்மு இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. பீச் வந்து கெடுத்துறாதீங்க, அவ்வளோதான்.
அதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? அந்த இது போட்டிருக்கிறதுக்கு அந்த கல்லு போட்டிருக்கு.
எதுக்கு அலை அடிக்கிற மாதிரி தண்ணி இது சுனாமி வர மாதிரி.
தண்ணி வர இதில் இந்த பக்கம் அங்கே ஏரியா ஊர் இருக்கு. அந்த பக்கம் ஊருக்குள்ள வந்து தண்ணி வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த ஃபோர்ஸை, அலையோட ஃபோர்ஸை குறைச்சிரும் இந்த கல்.
ஆமாம்.
கடலுக்குள்ள ஆழ வரையும் போட்டிருப்பாங்க அது. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக ஊரு இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கல் போட்டிருந்தோம்னா அங்கேருந்து வர அலையோட ஃபோர்ஸ் குறைஞ்சு, அதான்டா ஃபோர்ஸ் குறைஞ்சிரும்.
அப்புறம் இதுக்குள்ளே போயிருச்சுன்னா
அங்கே அந்த இடம்
அது அதுக்கு இல்லை, அது வந்து இதுக்காக மீனுக்காக போட்டிருப்பாங்க. இந்த சைடு தான் ஒரு மேடு தட்டியிருப்பாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தட்டி தண்ணி நின்றும், ஃபோர்ஸ் குறைஞ்சிரும், தண்ணி நிற்காது, ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். நீ நார்மலான பீச் சைட்லாம் போனீங்கன்னா அந்த மாதிரி போட்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஊர் பக்கத்தில் இருக்க பீச்சில் மட்டும் அந்த மாதிரி கல் போட்டிருப்பாங்க.
இப்போ நாங்கள் வந்திருக்கிறது மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ வெயிலாக இருக்குது. நீங்கள் வந்து ஆமாம், நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் உள்ள நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூ பாயிண்ட்லாம் போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நல்லாயிருக்கும்.
10க்கு மேலேயா? 11 தான்.
இல்லை ஈவினிங் டைம் அந்த மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் டைமிங் மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை என்ன பண்ணணும்?
லைக், Share, subscribe.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
Subscribe பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய ஊருக்கு இந்த மாதிரி போய் காட்டுவோம் உங்களுக்கு.
உங்களுக்காகவே இப்போ ஒரு ஒரு பிளேஸாக தேடி பிடிச்சி வந்துட்டு இருக்கோம்.
ஏய் இதில் எப்பறம் ஏற பள்ளிக்கூடம் போயிட்டே இருக்கு.
ஏய், இந்த கல்லு மேலே ஏறிப்பண்டா. அவன் இப்படி தானே ஏறணும்.
தக்காளி கீழே எதுக்கே மாட்டிக்கிட்டேன்.
அதை காமி
ஊருக்கு பெரிய இவ்வளோ பெரிய வீடியோ தான் போட்டேன். இவ்வளோ பேசுனாலே ஏதாவது ஒரு 4
கட் பண்ணணும், நம்மள எல்லாத்தையும் கட் பண்ணணும்.
ஒருத்தர் வாழ்த்தா போறாரு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா போட்லாம் நிறையா இருக்குது, மீன் பிடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பீச் வந்து நல்லா அமைதியாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது, ப்ரைவேட்டாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம் தாறுமாறாக.
தம்பி நீச்சல் தெரியல தைரியமா.
நீச்சல் தெரிஞ்சாலும் உள்ளே போகாதீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்து சேஃபாக குளிச்சுக்கோங்க.
இங்கே ஆள நிறைய வருது.
அடுத்து போட் ரைட்ல எங்கே போகலாம்? போட்டு போட்டு இங்கே கிடையாதா?
போட் ரைடு இங்கே கிடையாது. ஹார்பர் போனால் யார்ட்டாவது கேட்டு வேணால் போகலாம். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்குது, இது மேலே ஏறி போக போகிறோம். ஸோ அது எப்படி ஏறணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு அர்ஜுன் காட்டுவார்.
ஃபர்ஸ்ட் நான் மேலே இருக்கேன்.
அதுக்கு முன்னாடி நம்ம கேமராமேன் மேலே ஏறணும்.
அப்படி
போய் பார்த்துடா ராகுல். ஏய் இருடா இருடா இருடா, போதும்டா இருடா.
ஆனந்தே
போகிற ஃபஸ்ட் அர்ஜுன்.
இதுக்காண்டி தான் இந்த ட்ரெக்கிங் ஷூலாம் போட்டு வரணுன்றது.
ஒரு ஆளா போடா.
டேய், இதுக்கப்புறம் கல் எங்கடா, காலை எங்கடா வைக்கிறது?
அங்கே வச்சு
இப்போ பார்த்தீங்கன்னா
ஊருக்கு பாதையில வந்து இந்த மாதிரி சாகசம்லாம் ட்ரை பண்ணாதீங்க எங்களை மாதிரி. அங்கே வழி இருக்கா, வழி இருக்கு.
நம்ம அந்த சைடு வந்தோம்ல, அப்படியே இப்படி வந்துருக்கும், உள்ளே வந்திருக்கும் போல.
அங்கேயே அங்கேயே இருக்குடா அந்த சைடு.
ரெண்டு இருக்கு. ஏ ரெண்டு இது என்ன துறைமுகம் தானே?
ஆ
துறைமுகத்துக்காக விட்டுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நாளைக்கு ஆகல அது.
டேய், அங்க உப்பு போட்டுறாங்க இல்ல, தண்ணி எப்படி உள்ள போகுதுன்னு கேட்டல, எப்படி தான் தண்ணி உள்ள போகுது பாரு.
ஆமா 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 ஆமா, நம்ம ஆல்ரெடி அங்கே உங்களுக்கு உப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டியிருப்போம். இது தண்ணியை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு சிங்கிள் லைன் சேனல்ல போகுது. அதை போய் இங்கே ஸ்டோர் பண்ணி அவங்க காய வச்சு உப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அங்க பாரு, விசைப்படகு, விசைப்படகு காட்டுறான். யார் பாத்துக்க மாட்டாங்க.
விஜய் அண்ணா மக்கள் இயக்கம் வராங்க இங்க.
விசை படகுடா, விசை படகு. அந்த இதுடா, அது என்னது?
சென்னையில பாக்கலையா மக்கள் இயக்கம் அப்படிதான் வந்தாங்க. விஜய் ஃபேன்ஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க. விஜய் அண்ணா மக்கள் இயக்கம் வராங்க, அங்க போய் காட்டுறோம்.
துடுப்பு படகு இருக்கு. துடுப்பு படகு
போட்டு இருக்கு. இது நம்ம ஃபிஷர்மேன் யாராவது தெரிஞ்சிருந்தா அவங்கள்ட்ட காசு கொடுத்து வந்தா நம்ம உள்ள போகலாம். நீங்க இது மாதிரி போட்டிங் வர மாதிரி இருந்தா எப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். நாங்கள் போட்டிங் போகிற மாதிரி ஐடியாவில் இல்லை. சப்போஸ் வந்து போனால் உங்களுக்கு காட்டுறோம். எப்படி இல்லைன்னா எப்படி போகணும் போட்டிங் இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறோம்.
போட்டோ ஷூட்டுக்கு நல்ல இடம். கப்புள் போட்டோ ஷூட்லாம். கோகுல, உனக்கு இங்க தானே ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் இங்க தானே பண்ண போறோம்.
கப்புள் ஃபோட்டோ ஷூட் பயங்கரமாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தால் பயங்கரமாக இருக்கலாம், தனியாக வந்தாலும் பயங்கரமாக இருக்கலாம்.
நீ என்ன பண்ண, டைட்டானிக் போஸ் போடு அந்த கல்லு மேல நின்னு. இங்க உனக்கு ரிஹர்சல், இங்க உனக்கு ரிஹர்சல். அன்னைக்கு வந்து உனக்கு வந்து
அர்ஜுன் வச்சிருக்க சொல்லிருக்கேன்.
ரிஹர்சல் போட்டுருவான்.
ஏய் ரெண்டு பேரும் பிரேம் உள்ள சென்டரா வாங்கடா.
அவர் மட்டும் தான் ஃப்ரேம்குள்ள இருக்காரு.
ஏய் வாடா அவ்வளோடா.
பிரேம்குள்ள சொல்லிட்டே வாங்க. டேய் நீங்கடா.
அது பாருங்க, அது எப்படி அந்த இது, அது என்னது, அந்த அந்த இது காத்து இறக்கிட்டாங்க அந்த இதை.
முன்னாடி போயிடும்.
இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, அங்கிட்டு ஒன்று இருக்கு. பட் அதுக்கு வந்து போகிறதுக்கு பாதை இல்லைன்னு நினைக்கிறோம். ஸோ அது என்ன நாங்கள் போய் காட்டுறோம் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இங்கே தான் இப்போ மக்கள் ஃபுல்லாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. விஜய் அண்ணா மக்கள் இயக்கம் போட்டு வந்து எடுத்துட்டாங்க. அதில் போட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலா அது என்னன்னா டபுள் பர்பஸ், டியூவல் பர்பஸ் நினைக்கிறேன்.
காத்தடிக்கிற பர்பஸ்க்கு ஏத்தாப்புல அந்த இது மூவ் ஆகும்.
அப்படி கிடையாது, மோட்டர்லயும் ரன் பண்ணிக்கலாம். காத்தடிச்சு நல்லா காத்தடிச்சுன்னா காத்தடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த இதை ஏத்திடுறாங்க.
ஆ
அந்த துணியை ஏத்திட்டாங்கன்னா அது மூவ் ஆகுது.
நீங்கள் பைரட்ஸ் ஆஃப் the கரீபியனில் பார்த்துருப்பீங்க, அந்த ஷிப்பு போட்டு எந்த பக்கம் காத்தடிக்கிறது மூவ் ஆகும். அதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க அதை.
இப்போ மோட்டர் போட்டு ஓடுது. அது சோகமான ஒரு வீடியோ பதிவு பண்ண போறேன் பாருங்க. வாழ்க்கை தனிமை. மனுஷனை பார்த்து எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
பேசு.
எவ்வளோ தனிமையில இருக்காரு பாருங்க. தாடியில கையை வச்சு
சிங்கிளாக இருந்தால் அப்படிதான் தனிமை தான் பெட்டர். கப்பில் இருந்தால் ஆள் வரலாம், சிங்கிளாக இருந்தால் அப்படி உட்காந்துருக்கணும்.
அவர் தண்ணியோட உட்காந்துருக்காரு போல.
தண்ணியோட தண்ணியில உட்காந்துருக்காரு அவரு.
செலிப்ரேஷன்லாம் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இங்கேருந்து போட போங்க. இல்லை, ரோடு தெரியுற மாதிரி.
ஆளுக்கு ஒரு கல்லு நில்லுங்க.
இல்லடா, நில்லு. கல்யாண பேனருக்கு போடுவோம், இதுதான் போட்டோ தான். நில்லு.
போட எடுத்து.
டேய் டால்ஃபினை கடல்ல பார்க்க சொன்னா ஃபோனில் பார்த்துட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு. என்ன?
இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். அதே வரும் வரும். கடைசி வீடியோ நடுவில் தான் வரும்.
தெரியுதா? 3 டால்ஃபின் இருக்கு. 3 இருக்கு.
போல் போல்
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சிட்டோம். சிங்கிளாக வந்து நிறையா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்திருப்போம், அட்டாச் பண்ணுறோம். பட் என்னன்னா இங்கே வரவங்க யாருமே உங்க லவ்வர் கம்ப்யூட்டர் பையனை கூட்டிகிட்டு வராதிங்க. கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டானே.
லவ்வரிங் கூட்டம் வரும்.
கூட்டிட்டு வந்தா இப்படி தான் ஒரு மணி நேரம் ஃபோன் பேசிட்டு வருவான் தனியாக. அந்த மாதிரி கம்ப்யூட்டர் பாய் கூட்டிகிட்டு வராதிங்க. ஏய், என்ன அண்ணிட்ட பேசுனதே இல்லையா?
ஃபோன் சும்மா தான் எடுத்தேன்.
என்ன வீட்டுக்கு எதுக்கு கூட்டிட்டு வர? என்ன பேசுனதே இல்லைன்றா? ஏ, நானே தான் கட் பண்ணிக்கிறேன்டா.
என்ன பண்றாங்க?
இதுதான் சொன்னேன். இங்கே பாரு, புது செப்பல். எங்கள் செப்பலை பாரு எப்படி இருக்கும், நீட்டாக இருக்கும். சரி வாங்க, ரீல்ஸ் எடுத்துட்டு போயிடும். இப்போ இங்கே பார்த்துருப்பீங்க, இந்த வியூ பாயிண்ட்ல இருந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் அட்டாச் பண்ணுறோம், எல்லாம் பாருங்க. இங்கே வந்து நிறையா ஃபோட்டோஸ் நாங்கள் உள்ளே போய் எடுத்திருப்போம். ஸோ ரிஸ்க்கு வந்துட்டு நீங்கள் பார்த்து வந்துக்கணும். ஏன்னா வந்து நாங்கள் ஹைட்டாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஈஸியாக மூவ் ஆக முடிஞ்சிச்சு. நீங்கள் கொஞ்சம் குட்டியாக ஷார்ட்டாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் காலை பார்த்து வச்சு எடுத்து உள்ளே போய் ஃபோட்டோஸ் எடுங்க. பட் செம்ம ஒருத்தான பிளேஸ். கிட்டத்தட்ட இதுக்கே இப்போ 1.5 மணி நேரம் ஆகிட்டோம் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு.
ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஒரு நல்ல நல்ல போட்டோஸ் கிடைச்சிருக்கு.
1000 ரீல்ஸ் எடுத்தால் தான் ஒரு தரமான ரீல் கிடைக்கும்.
அங்க பாருங்க, போட்டு போகுது பாருங்க.
அந்த போட்டுக்காரருக்கு நன்றி சொல்லி
லாஸ்ட் ஃபைனல். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு வந்தது எதுக்கு? குடிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு.
கடல்ல குளிக்க
அடுத்து குளிக்கிறோம்.
அது போய் பண்ண போகிறோம். எங்களை காப்பாற்ற போகிறது இவர் தான், ஸ்விம்மிங் தெரிஞ்சவர். ஸோ அங்கே என்ன நடந்துச்சோ எல்லாமே வரும் இங்கே.
எல்லாத்தையும் போட்டு அமைக்கி கொண்டுருவோம்.
வர்றப்ப இருந்த கூட்டத்தை விட இப்போ கூட்டம் அதிகமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதா? கேமரால தெரியுதா கூட்டம்? வர்றப்போ ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.